அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரமேஷ்.
ரமேஷ்.
ஆமா ஐயா, என்னுடைய கேள்வி வந்து நீங்க சொன்னீங்க, ஒரு இப்போ பதில் சொல்லும்போது என்ன சொன்னீங்கன்னாக்கா, ஒரு போஸ்ட் மார்ட்டம் போய் இருக்குதுன்னு சொன்னாங்க. அங்க நாங்க போய் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க வந்து போராட்டம் பண்ணி அது விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொன்னீங்க. மகிழ்ச்சி. இப்போ இந்துல பொதுவா ஒரு பிள்ளைய பேய் பிடிச்சி வச்சு ஒரு பிள்ளை வந்து தொடர்ச்சியா பேதி ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குழந்தை என்ன சொன்னாங்க, பள்ளிவாசலுக்கு போ, அங்க போயிட்டு தாயத்து கட்டின்னு வா, பேய் போயிடும். காலையில போய் மசூதிக்கு போ, அந்த பேதி ஆகிறது நின்றுடும் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து உண்மைகளா என்னன்றதை நீங்க தாங்க சரியா கொஞ்சம் விளக்கணும்.
சரி சரி, அண்ணன் ரமேஷ் அவங்க பேய் இல்லை அப்படின்லாம் நீங்க பிரச்சாரம் பண்ணதாகலாம் சொன்னீங்க. ஆனா சில பேருக்கு பேய் பிடிப்பதாகவும் அவங்க பள்ளிவாசலுக்கு போய் எல்லாம் ஓதி பார்க்கும்போது அவங்க அங்க உள்ள சில மத குருமார்கள் இருப்பாங்கல்ல, பள்ளிவாசல்ல மத குருமார்கள் இருப்பாங்க. அவங்க சில விஷயங்கள்லாம் ஓதி பார்க்கும்போது சரியாகிற மாதிரி இருக்கு, பேயெல்லாம் போயிருது, நோயெல்லாம் போயிருது, நோயும் போகுது பேயும் போகுது. அப்ப அது இருக்குதா, அது என்னங்கிறத கேட்கறாங்க. பேய் என்பது இல்லைன்னு நான் ஏற்கனவே விளக்கிட்டேன். இஸ்லாமிய மார்க்கத்துடைய நம்பிக்கைப்படி, குர்ஆனுடைய போதனைப்படி, நபிகள் நாயகத்தினுடைய அந்த வாழ்க்கை வரலாறின் அடிப்படையிலே பேய் பிசாசு என்பது ஒண்ணு கிடையாது. சரிங்களா? அது நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப மக்கள்கிட்ட அந்த நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னா அதுக்கு உரிய காரணங்களை நான் விளக்கினேன். அதுக்கு பல காரணம் இருக்கிறது. சில நோக்கங்களுக்காக பேய் வேஷங்கள்லாம் போடுறாங்க, அதையும் நான் உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். இப்ப அவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா, அப்ப பள்ளிவாசலுக்கு போனா ஏன் சரியாகுது அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது சரியாவதாக நம்ம நினைக்கிறோம் என்பதுதான் உண்மை. நம்முடைய உடல் அமைப்பு, உடற்கூறு அமைப்பு எப்படி இருக்குன்னு சொன்னா, நம்ம வெளிரங்கமாக என்னதான் மாத்திரை மருந்து கொடுத்தாலும் நம்ம சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. மனோதத்துவ மருத்துவம்னு சொல்லுவாங்க. ஒரு நபருக்கு நம்ம ஒரு மருந்து கொடுக்குறோம்னு வைங்களேன், அந்த நபருக்கு அதுல நம்பிக்கை இல்லாத போது அந்த மருந்து வேலை செய்யாது. டாக்டர் நமக்கு தரக்கூடிய மருந்து, உதாரணமா ஒரு நோய்க்கு ஒரு மருந்து தர்றாங்கன்னு சொன்னா அந்த மருந்து குறிப்பிட்ட சதவிகிதம் அவருடைய நோயை குணப்படுத்துவதை போல அவருடைய தன்னம்பிக்கையும் அவரை குணப்படுத்தும். இல்லைன்னு வைங்களேன், நம்முடைய பயமே நம்மளை கொன்றுவிடும். பயம் என்பது மனிதனுக்கு மிகப்பெரிய எதிரிங்கிறாங்கல்ல. இங்க என்னன்னு சொன்னா, இந்த மருந்து தருவதால் நமக்கு சரியாகும் என்று அவர் நம்புறார் பாருங்க. ஒருவேளை அந்த நம்பிக்கையில கூட அவருக்கு குணமாக இருக்கலாம். ஆனா அந்த விஷயம் உண்மை கிடையாது. நம்ம என்ன பார்க்கணும், ஒரு விஷயம் ஒருத்தருக்கு ஒண்ணு தரப்படுது. இந்த காக்கா உட்கார்ந்து பழம் பழம் விழுந்த கதம்பாங்கல்ல, ஒரு பனம்பழம் காய்ச்சி பழுத்து போச்சு, காயா இருக்கும் போது அந்த பனம்பழம் உறுதியா இருக்கும். அது நாட்கள் ஆக ஆக என்ன ஆகும், அது ஒரு கட்டத்துல அதுவே டிஸ்கனெக்ட் ஆகி கீழே விழுந்துரும். அவ அது கரெக்டா விழக்கூடிய நேரத்துல போய் காக்கா உட்கார்ந்த உடனே அந்த பழம் கீழே விழுந்து விட்டது. என்ன சொன்னாங்களாம், காக்காவுக்கு உட்கார்ந்து பணம் பழம் விழுந்துச்சுமாங்கல்ல, அந்த மாதிரி கூட சில நேரத்தில் நடந்திருக்கலாம். ஒருத்தருக்கு கடவுள் ஏற்கனவே விதித்திருப்பார், இவனுக்கு இந்த காலகட்டத்தில் இது குணமாக வேண்டும் என்று இருந்திருக்கலாம். கரெக்டா அந்த நேரத்துல போய் இவர் பார்க்க போய் அது நடந்த உடனே இவரால் நடக்குது அப்படின்னு ஒரு முடிவுக்கு மக்கள் வந்து விடுகின்றார்கள். நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னா, இதையெல்லாம் விட்டுவிட்டு இதை நாம் அறிவியல் பூர்வமாக நம்ம என்னங்கிறத பார்க்கணும். நம்ம இதெல்லாம் விட்டுருவோமே, நான் ஏற்கனவே குர்ஆன்ல இருந்து சொல்லிட்டேன் உங்களுக்கு, அதனால அதை நான் ரிப்பீட் பண்ணல. அறிவியல் பூர்வமாக மருத்துவ பூர்வமாக இதை என்ன சொல்றாங்க நம்ம பார்க்கணும். இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து கண்டிப்பாக ஒரு மனநோய் தான். இந்த பேய் பிசாசு இருக்கு அப்படின்னு யார் சொல்றாங்களோ அது என்னது, கண்டிப்பாக ஒரு மனநோய் தானே தவிர அது உண்மை கிடையாது என்பதை பல கட்ட ஆய்வுகளுக்கு பல நாட்டு மேதைகள் அது குறித்து ரொம்ப தங்களுடைய வாழ்க்கையிலே தியாகம் செய்து கண்டுபிடிச்சு நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அதனால எந்த விதத்திலே நம்ம பார்த்தாலும் சரி, விஞ்ஞான அடிப்படையிலே பார்த்தாலும் இறைஞான அடிப்படையில் பார்த்தாலும் அதுக்கு வந்து எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. அப்ப இல்லாத ஒன்று குணமாகுதுன்னு நம்ம சொல்லவும் முடியாது. அது நம்ம பள்ளிவாசலுக்கு போவது குணமாகுது என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களா இருக்கிறது. சரிங்களா? ஆனா இஸ்லாமிய மார்க்கத்திலே ஒன்று இருக்கிறது. என்ன இருக்குதுன்னு சொன்னா, நோய்க்காக செய்யப்படக்கூடிய பிரார்த்தனைன்னு ஒண்ணு இருக்குது. இப்ப நமக்கு நோய் வருது, எங்களுக்கு நோய் வருது. அந்த நோயை குணமாக்குவதற்காக நாங்கள் செய்யக்கூடிய பல பிரார்த்தனைகளை எங்களுக்கு நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அந்த பிரார்த்தனைகளை செய்யக்கூடிய நேரத்திலே அது எங்களுக்கு குணமாகும். அந்த உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்யும் போது உங்களுக்கும் குணமாகும். நாங்கள் அப்படி நம்புகிறோம். எங்களுடைய நம்பிக்கைப்படி ஒரு இந்து சகோதரர் இருக்கிறார், அவருக்கு உடல்நிலை சரியில்லை. அவர் எங்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறார், எங்க உடம்பு சரியில்லைங்க, நீங்க பள்ளிவாசல்ல போய் எனக்காக நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாருன்னு வைங்களேன். நாங்க அவருக்காக பிரார்த்தனை செய்வோம். அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு இறைவன் அவரை குணப்படுத்திடுவான். இந்த நம்பிக்கை எங்கள்கிட்ட இருக்கிறத நபிகளாம் எங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க. இது இருக்கிறதே தவிர இந்த பள்ளிவாசலுக்கு போய் ஓதி பார்க்கணும், அதுக்காக வந்து வச்சு மந்திரிக்கணும், அதனால நோய் ஓடும் பேய் ஓடும் என்பதெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்திலே ஏற்கத்தகுந்த விஷயங்கள் கிடையாது என்பதுதான் அது உண்மையாக நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر، الله أكبر.